உலகங்கள் யாவும் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் அரசாங்கமே, போல் போன்று நீ செய்யும் அதிகாரமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, ஞானங்கள் யார் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவும் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நாராயணா
உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தரம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
ஆரெங்கும் இருட்டு ஊரெங்கும் சோரிட்டு,
ஆரெங்கும் இருட்டு ஊரெங்கும் சோரிட்டு,
நாளுக்கு நாள் உங்க அருள் வேண்டுமே, உங்க அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி இவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லாமல் பாரதம் வர வேண்டும். நாராயணா
பாடுபட்டவன் பாட்டாளி இவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லாமல் பாரதம் பெற வேண்டும்.
ஆரெங்கும் சேமங்கள் வீரெங்கும் லாபங்கள், ஆரெங்கும் சேமங்கள் வீரெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் உங்க அருள் வேண்டுமே, உங்கள் அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, அருள் வேண்டுமே.
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள்,
ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக. ராதா, அம்பிகா, கௌசல்யா, ஜெயப்பிரியா, எல்லார் பிரியா, பவதாரணி, மணிமேகலை, இத்தனை பெண்களையும் சந்தித்தேன்.
இதெல்லாம் யார் சாமி?
இத்தனை பெண்களையும் சந்தித்து நான் இல்லறத்தில் இருந்த துறவரம் கொண்டுள்ளேன். கடைசியாக ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவள் தான் கிறுக்கு முண்டை ராதா செல்வி என்கிற பெண்ணை சந்தித்தேன்.
ஓ,
அவளை சந்தித்ததிலிருந்து எனக்கு பெண்ணாசையே வேண்டாம் என்று நான் இல்லறத்தில் இருந்து துறவரம் கொண்டுள்ளேன்.
நீங்க பைத்தியம் ஆயிட்டீங்களா?
இந்த மத்திக்கு இந்த நெளி இந்த கீழ்
எல்லாம் எழுப்பிடுங்க, நாரதர் வந்திருக்காரு.
யார் இந்த நாரதரு? அப்ப
நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் நாடகம் நடிக்க கூடாது என்று எனது அப்பாப்பட்டவன் தக்க சாதமாக்கிறதா.
என்னமோ நான் தாயமங்கல முத்துமா மாதிரியான டீச்சர்ட் எடுக்கிற மாதிரியா வாசிக்கிறீங்க. ரொம்ப லென்த்தா வாசிக்க வேணாம், சுருங்க அடிங்க. பூரா சுருங்கி போய் கிடக்குது, சுருக்கியே அடிங்க. காலையில இப்படி 5:30 மணிக்கு தான் நாடகம் முடிப்பான், சரியா? எப்போதும் வழக்கமா 5 மணிக்கு முடிப்போம். இப்ப அரை மணி நேரம் நம்ம ஊருக்காண்டி கூடுதலா 5:30 மணிக்கு முடிச்சிருவோம், சரியா? நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் நாடகம் நடிக்கக்கூடாது என்று எனது அப்பா பட்டவன் தக்க சாகப்பட்டது. டேய் முத்தரசனே, டேய் பிரகாஷ், டேய் அந்த கீபோர்டை உடைச்சிட்டு போறியா? நம்ம என்ன புழுதிக்கலையா நாடாடுறோம்? பூரா தூசி விடுற மாதிரி துடைக்கிறிய.
நீங்க லென்த்தா வாசிக்க விடாதீங்க
நீங்க தான் அடிச்சா தண்டைக்கு வரீங்களே
ஆனா நீங்க துடைக்கிறதெல்லாம் நான் ஏத்துக்கிறவங்க. ஆனா தாளக்கார அந்த தாளத்துக்கு தூசி விடுதுன்னு துடைக்கிறாரு பாரு. அதை நினைக்கும் போதுதான்டா எனக்கு அப்படியே உள்ளமே கருகுது. இருக்கட்டும் இருக்கட்டும், பயன்படுத்தாம இருந்தாலும் துருப்பிடிக்கத்தான் செய்யும். ஆகையா காரைக்குடி சங்கம், மதுரை சங்கம், அய்யலூர் சங்கம், மணப்பாறை சங்கம், புதுக்கோட்டை சங்கம், இத்தனை சங்கத்துக்கும் பேக்க தூக்கி கொண்டு போய் நாய் போல் லோ லோ என்று அலைந்து நான் நாடகம் ஆட வேண்டும் என்று அப்பாப்பட்டவன் தக்க சாகப்பட்டுள்ளார். இங்கு ஒரு போலிச்சாமியார் வருகை தந்ததாக என் ஞான திருஷ்டியில் கண்டேன்.
சாமி. என்ன சொல்றீங்க? போலீஸ் சாமியா?
உண்மைதாப்பா.
முதல்ல வந்தவரா?
உண்மைக்கும் பொய்யுக்கும் இந்த உலகத்துல வித்தியாசம் தெரியாம தப்பா அவங்க பூரா குப்பரை கடிச்சு ரோட்ல தவளை எப்படி அடிபட்டு கிடக்கும், குண்டி ஒரு பக்கம் காடு ஒரு பக்கம்.
என்ன சாமி சொல்றீங்க? போலீஸ் சாமின்னு சொல்ல சொல்லிட்டீங்க நீங்க.
சாமி. நீங்க யாரு?
உண்மையான
ஏய், இது தெரியாம மாங்கு மாங்குன்னு கூட்டா பாருங்க, அடிச்சு வேர்த்து போச்சு.
எங்க பூணூல்லாம் காணா,
பூணூல் உள்ளது உங்குது பொழந்துக்கிட்டு பாருங்க.
யாரு சாமி?
ஓய்,
நாரதர்னா வீணை வச்சுட்டு போறேன்.
அருமையான கேள்வி. அததான் காரைக்குடி சங்கத்தில் நீ சிறந்த மிருதகம் என்று நம்பர் 1 இடத்தில் இருக்கிறார்.
விட்டே போகாம மொட்டை மாடியில கொடுத்துருக்க.
அது வீணா போச்சோ.
அற்புதமான கேள்வி. நாரதர் என்றால் வீணை எங்கே என்று கேட்கிறார். என்ன அப்படி பூரா களை எடுக்கிற மாதிரி வரப்போறீங்களே, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
என்ன
அடாண்டவா ஆண்டவா,
என்னப்பா நீ வெளியில போட மாட்டேங்கிற நீ?
ஒண்ணு கூட போகக்கூடாதா
ஆமா, வயர்குடியை தூக்கிட்டு ஓட்டுக்கு போவாங்க, சும்மா கடை.
சாமி? என்ன எனக்கு ஒரு சந்தேகம் எங்க?
வீணை வீணை மேட்டிருக்காங்க சாமி.
ரெண்டு ரெண்டு பேரா போங்க. இப்படி 7 8 பேரா போனா கூட்டம் சீக்கிரம் குறைச்சிரும். அப்புறம் 2:45க்கெல்லாம் நாடகம் முடிக்கிற மாதிரி இருக்கும். மணி இப்பவே 2:45 ஆயிடுச்சோ. இருக்கட்டும்.
ஏன் வீணைக்கு வீணை?
நான் ஆகாய மார்க்கமாக ககன மார்க்கமாக பறந்து வந்தேன் அல்லவா? இமயமலை உச்சியில் வந்தேன்.
ஆ
என் வீணை இமயமலை உச்சியில் இடித்தது.
ஆ
என் வீணையை அந்த வாயில்லாத மலை என் வீணையை கேட்கிறது என்று அந்த இமயமலை உச்சியில் என் வீணையை தவம் புரிய வைத்துட்டு வந்துள்ளேன் அப்பா பட்டா.
ஓ சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்
ஓஹோ, இமயமலை வீணை கேக்குதா?
ஆமா,
சாமி,
சாமி சொன்னா சரியா தான் இருக்க.
எனக்கு சந்தேகம்.
என்ன சொன்னேன்?
கையில எல்லாம் தலையெல்லாம் பூ சுத்திருக்கல, இன்னைக்கு என்ன உங்களுக்கு முதலீடுவா?
எதுவும் பொம்பளை பொம்பளை ரெடி பண்ணி வைக்கலா?
இந்த போலி சாமியாரை சந்திக்க வேண்டும். அயர்ந்து தூங்கி கிடக்கிற தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் சொல்லியிருக்கத்தா. சண்டை வரும், அடிச்சு விடுவேன், தெரிச்சு ஓடுற மாதிரி இருக்கும்.
ஆ ஐயோ, அடிச்சு விடுறீங்களா? அடிச்சு விடுறீங்களா?
சண்டை வரும், தெரிச்சு ஓடுற மாதிரி இருக்கும். அப்புறம் முனிங்கால மிதிச்சு முழுங்கி விளையிருச்சு, அடித்தொடையில விழுச்சு கறி ஏறிக்கிருச்சு, அப்புறம் சங்குல மிதிச்சு விட்டேன்.
தூங்குறதெல்லாம் எழுப்பிடுங்க. எந்த ஆமா ஆமா,
அப்புறம் இங்க வந்து பஞ்சாயத்து சொல்லக்கூடாது தான். தூங்குற பூரா எந்திரிச்சு அமைதியா உட்காந்துருங்க. இதுக்கு உங்களுக்கு நல்ல நியாயமான விஷயத்தை சொல்றேன்.
அது என்ன கையில் என்னமா வச்சிருக்கீங்களா? இது கட்டை
இது என் பாடலுக்கு இசையமைப்பதற்காக சப்ததார கட்டை.
அந்த மாதிரி கட்டை இல்லை, பனஞ்சப்ப மாதிரி இருக்கு, பனங்கட்டை மாதிரியே.
மாமியாவை வைத்திருக்கிற ஆண்களுக்கு புறம் இது பணமட்டை மாதிரி தான் தெரியும்.
இல்லை சாமி, சப்தம் கட்டாதே.
இருக்கட்டும், உன் வாயை எப்படிலாம் அடைக்க வேண்டியதா இருக்கு. ஆமா, இந்த போலிச்சாமியாரை சந்திக்க வேண்டும். ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக. இந்த ரெண்டு மைக்க வச்சு ஏத்துறேன். ஹலோ ஹலோ, குண்டியில காக்கில கறிய அரைக்கில எலும்ப வச்சுக்கிட்டு இது படுத்துற பாடு அந்த ஆண்டவனுக்கே பொறுக்குது.
வணக்கம்.
வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
நல்லா இருக்கு.
உங்களை என்னுடைய மனதார நான் வாழ்த்துகின்றேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏன்னு கேளுங்க.
ஏன்?
ஏன்னா இந்த உலகத்துல எத்தனை பேர் யாசகம் கேட்பவர்கள் இருக்கிறார்கள். யாசகம்னா பிச்சைன்னு அர்த்தம்.
தெரியும் தெரியும்.
யாசகம் எத்தனை பேர் இருக்கிறார்கள்.
ஆமா.
எத்தனை வேடங்களை இட்டும் அவர்கள் பிச்சை எடுத்திருக்கிறார்கள்.
ஓ ஆ ஆ ஆ ஆ
சிவனுடைய வேடத்தை இட்டு பிச்சை எடுப்பவர் இந்த உலகத்தை நான் பார்த்திருக்கேன். மகாவிஷ்ணுடைய வேடமிட்டு பிச்சை எடுப்பவர் இந்த உலகத்துல பார்த்திருக்கேன். ஆஞ்சநேயருடைய வேடமிட்டு பிச்சை எடுப்பவர்களை பார்த்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆனா எனக்குள்ள ஒரு மனக்கவலை, அவர்களுக்கு இணையான பெருமை வருது. என்னுடைய வேடத்தை போட்டு இந்த பூலோகத்தில் யாரும் பிச்சை எடுக்கவில்லையே என்று மனக்குமுறல் இருந்தது.
ஆ.
ஆனால் இன்றோடு அந்த மனக்குமுறல் ஒழிந்தது. என் உருவத்தை போட்டு உலகத்திலே பிச்சை,
என்னைய பார்க்கும் போது உனக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியலாக்க.
ஆமா, பூலோகத்திலே தாங்கள் என்னுடைய
போலி சாமியாரே, இந்த ஊர்ல பாமர மக்கள் இருக்கிறதுனால நீ வந்து இவங்களை பூரா அப்ராணி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க. உன் தண்டவாளம் கொஞ்சம் வரத்துல வெளுத்து போயிரும்.
புரியவில்லையே. அப்ப என்னுடைய வேடத்தை இட்டு பிச்சை எடுப்பவர் தாங்கள் அல்லவா?
பாப்பமா? உண்மையான நாரதர் மகாமுனிவரே நான் தான்.
இல்லையப்பா, இல்லையப்பா, நாரத மகரிஷி நான் தான்.
ஆமா, உனக்கு பெரிய பட்டயம் போட்டு கொடுத்துருக்காங்க. போயா, என்ன சரித்திரம்?
சரித்திரம் சொல்லுகிறது.
பெரிய
என்னுடைய அருமையும் என்னுடைய பெருமையும் இந்த உலகத்திலே
சரித்திரம், பெரிய அருமை பெருமை எல்லாம் பேசின பூரா மண்ணை கவிட்டு பூரா நாசமா போயிட்டாங்க.
தற்பெருமை என்பது வேறு.
உண்மையான நாரதர் மகாமுனிவரை நான் தானே, நான் தான்.
நான் தானப்பா நாரதன், நான் தான்ப்பா.
பேசி பாரு, உனக்கு என்ன தெரியும்? பேசு, என்ன பண்ணலாம் பேசு.
என்ன தெரியும் ஏது தெரியும் அப்பாற்பட்டது. ஒரு நாரத மகரிஷி பேசும் பொழுது எனக்கான மரியாதை அங்கீகாரத்தை கொடுத்து நீ பேசலாம்.
அப்ப நான் யாரு? சந்தன கடத்த வீரப்பனா? நானும் மகாமுனிவர்.
ஏய், என்னை பார்த்தாலே 33 கோடி தேவர்களும் எந்திரிச்சு நிற்பாங்க.
என்னைய பார்த்தாலே 38 மாவட்டத்தில் உள்ளவனும் என்னைய பார்த்து எந்திரிச்சு நிப்பாங்க.
ஈரல் 14 லோகமாக செல்லக்கூடிய இந்த நாரத மகரிஷி.
நீ என்னையா ஈரேழு 14 லோகம் சென்றாய். நான் 38 மாவட்டத்தை சுத்தி வரக்கூடிய சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், இத்தனை மாவட்டத்தை சுத்தி வரக்கூடிய நான்.
ஏய், அதெல்லாம் இதெல்லாம் சுதலம் திராதலம் மகராதலம் பாதாளம் பூலோகம் புவர்லோகம் அனைத்து லோகமும் செல்லக்கூடியவன் இந்த நாரத மகரிஷி.
யார் பல குடும்பத்தை வாழ வச்சு பல குடும்பத்தை பெருமை சேர்த்த வந்த நாரதர் மகாமுனிவர்.
நடந்து முடிந்தது, நடக்கக்கூடியது, நடக்க போறது முக்காலமும் எனக்கு தெரியும்.
நான் அவன் அக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி படைத்தவன் நாரதர் மகாமுனிவர்.
புராணங்கள் அனைத்திலும் இடம்பெற்றவன் இந்த நாரத மகரிஷி.
இந்த புராணத்தை அறியக்கூடிய நாரதர் மகாமுனிவர் நான் தானப்பா.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிராண புராணம், மம்மனிகை கைவத்த புராணம், அக்கினி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம், 18 புராணத்தை இருக்கக்கூடியவன் இந்த
பொய். நீ 18 புராணத்தை படிச்சிருக்க, நான் 19 புராணம் படிச்சிருக்கேன். உன்னோட ஒரு புராணம் பொய் சொல்லாத, சோறு கிடைக்காது.
புராணம் மொத்தம் 18 18 18.
சாமி கொலகார சாமி ஊர்ல 19 19 நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன், நீ நிரூபிச்சு காட்டுறேன், நீ பொய் சொல்ற.
அடிச்சு வாயை கிழிச்சு விட கிழிச்சு. புராணம் 18 18 18.
19 19 19 நான் பொய்யா சொல்றேன். 19 நீ படிக்கிற.
சரி, மறுபடியும் சொல்லு. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம். புராணம் தெரியாதா?
எதுக்கு
சரி, பேர் புராணம் மொத்தம் பேர் என்னத்துக்கு? 18வது புராணம் கந்த புராணம்.
19 புராணம் பொந்த புராணம் இருக்கு.
பொந்த புராணமா?
ஆமா, கந்த புராணமே இருக்கும் போது பொந்த புராணம் இருக்காதா?
கந்த புராணத்தை இயற்றியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார்.
பொந்த புராணத்தை எழுதுவது பொச்சு பொச்சு வச்ச இருக்காரியா? இருக்காரு. சாகல
ஏடா பொச்சே புராணம் பேரா இருக்கு?
இருக்காரியா? சாகல. காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காரு, உனக்கு தெரியாது.
காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட் அவர் என்ன பண்றாரு?
சாயந்தரம் தான் பார்த்துட்டு வந்தேன். ஒரு மாதுளம்பழம் சூச்சு வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். காலையில 8 மணிக்கு இருப்பாரு, 9 மணி வரைக்கும் இருப்பாரு.
ஏண்டா சூஸ் கடை போட்டவர் புராணத்தை எழுதினாரு.
போயா அப்பா புராணத்துல புத்தகத்தை விரிச்சு காட்டுறேன்.
என்னுடைய சிறப்பு நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா கிடு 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 நடுங்கிருவ.
ஓஹா,
அத்தனை சிறப்பு.
என்னுடைய சிறப்பை தெரிஞ்சு
இரண்டாம் சத்தியவான் இறந்த கணவ உயிரை யமலோகத்தில் மீட்டுவதற்காக சாவித்திரி இடத்திலே காயத்ரி என்ன வந்தது சொன்னேன். நேரா யமலோகம் போனார். இறந்து போன கணவன் உயிரை அன்று யமனிடமே மீட்டு கொண்டு வந்தானே சாவித்திரி. அதுக்கு காரணம் யாரு? இந்த நாரத மகரிஷி.
நானும் பல குடும்பத்தை அந்த பூலோகத்துல வாழ வச்ச பெருமை சேர்த்திருக்கியா?
எப்படி?
உனக்கு தெரியுமா? வெள்ளச்சாமி பொண்டாட்டிய சுப்பையா வச்சிருந்தேன். உனக்கு தெரியுமா? இருக்கா எரியா எரியா வெள்ளச்சாமி பொண்டாட்டிய சுப்பையா வச்சிருந்தேன். விறுவிறுன்னு ஓடி சுப்பையாட்ட இங்க வாடா எடுபட்டவள. அவனுக்கு 3 உள்ள நீ வாட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளையும் தூக்கிட்டு போயிட்டுனா அவன் சோத்துக்கு என்னடா வருவியா? நீ நாசுக்கா வச்சுக்க, ஏன் அந்த பொம்பளைய இருந்த இடத்தை விட்டு கிளம்புற அப்படின்ட்டு அந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வாழ வச்சேன்னா அங்க பெருமை சேர்த்து வந்த நாரதர் மகாமுனி.
இதெல்லாம் ஒரு பெருமையா உனக்கு?
அப்ப பெருமை இல்லையா?
பெருமை. மகாபாரத கதையை பாஞ்சாலி வெட்டி வெட்டு அடைந்தான் பாஞ்சாலி அர்ஜுனே. ஆனால் வீட்டு கொண்டு போய் பரிசு பொருள் கொண்டு சொன்ன உடனே ஐவரை பகிர்ந்து கொள்ளுங்கள் சொன்னாங்க. ஒரு கனினா 5 பகிர்ந்துக்கலாம், ஒரு பெண்ணை பகிர்ந்து கொள்ள முடியுமா? அனைவர் திகைத்தினோடு ஒரு ஆண்டுக்கு ஒருவனை குணப்படுத்தி இன்னைக்கு ஐவருக்கு மனைவி அலிகா பத்தினி என்று பேர் வாங்கி கொடுத்தவன் இந்த நாரத மகரிஷி.
ரமேஷ் தங்கச்சி சுரேஷ் கூட்டிட்டு போயிட்டான். மேலூருக்கு கீழூருக்கு வெட்டு குத்து. இவன் 150 பேர் 500 அருவாளோட வர்றேன், அவன் 50 பேர் வேலுக்கு போட வர்றேன்.
நான் போன இடையில நீ பாத்தா இந்த பிள்ளை என்ன படிச்சிருக்கு, இந்த பிள்ளை பிஏ படிச்சிருக்கு, ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க இந்த அரசாங்கம் புழு புழுன்னு வேலை கொடுத்துரும் அப்படின்ட்டு அந்த ரெண்டு ஊரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கலையா? அங்க பெருமை சேர்த்து இந்த நாரதர் முடியும்.
இதெல்லாம் ஒரு பெருமையாயா?
என்ன பெருமை?
16 ஆண்டுகளில் மார்க்கெட்டை உயிர் பிரியும் போது கணக்கு. ஆனா அவன் உயிரை என்று 16ஆக மாற்றி கொடுத்த பெருமை யாருக்கு?
இப்படி பல பெருமையை பல புராணத்தை எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பேன் விடிய விடிய.
அத்தனை சிறப்பு எனக்கு உண்டு. சிறப்புகளை கொடுத்தவன் இந்த நாரத மகரிஷி.
உனக்கு என்ன பேசுறதா பேசியா பாப்பான் பாப்பான்.
நீ இவ்வளவு பேசுறேன்னா அது காரணம் யாரு?
யாரு என்னவா நாய் அவனுக்கா
என் தாய் உன் நாவில் அமர்ந்திருக்கிறார். வெள்ளை கடுகுடுத்தி, வெள்ளை படுகொண்டு, வெள்ளை அரியாசனத்தை வைத்திருப்பார். அரசரோடு தம்மை சரியாசனம் வைத்த தாயே.
வந்து வைத்த கூந்த மதம் அண்டார் வள்ளி கண்டை கொடுத்த கண்ணார் கிளிமறி வாங்கி விடுறார். கந்த சக்கரைய கணித வளர்ந்த மகோ அந்த மம்முடியவர் கண்ணார் அமர்ந்தம் என்று அழைக்க அவர்கள்.
நாரத மகரிஷி நான் பேச வேண்டாம் கவி, எதுக்குடா நீ பேசுற?
அப்ப நீ கவி பேசும்போது நான் கவி பேச மாட்டேனா?
ஏன்னா நான் நாரதர் நான் பேசுறேன்.
நானும் நான் கவி பேசுறேன்.
ஏய், நீ நாரதர் சொல்லாத உன்னை கொண்டே விடுவேன்.
யார் சொன்னா?
ஏண்டா வெள்ளச்சாமி கொண்டா நீ கருப்புச்சாமி வச்சிருந்தா ஒரு கதையா அவனுக்கு
என்ன நெறியா நீ கவி பேசி நான் கவி பேசலன்னு அந்த அக்கா என்ன சொல்லு?
என்ன சொல்லுவாங்க?
அன்னதானம் சோத்தல் நல்லா ஒரு 2 கரண்டி பாயத்தை வாங்கி அப்பளம் 2 அப்பளத்தை வாங்கி முழுக்கி நல்லா இதத்துங்கிற தின்ன சனி பிடிச்சவன் பேச தெரியாம இது நீ பாத்துக்கிட்டு நிக்கிறான் பாரு, செருப்பு கழட்டிட்டு பிய தொட்டுக்கிட்டு வாய் கட்டி.
அதுதானே உண்மை.
என்ன உண்மை?
உனக்கு கவி பேச தெரியாதுன்றது.
யாரு நீ விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்ப.
விடிய விடியா இந்த சபையிலே 100 கவிகளை என்னால பேச முடியும்.
நான் 150 கவி இந்த மேடையில பேசுவேன், நான் 500 பேசுறேன், நான் 2000 பேசுறேன்.
300 பேசுறேன், 1000 பேசுறேன், 3000 பேசுறேன்.
அக்கா மக்களை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உதறிட்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு போங்க தலைவரே.
யாரு எவ்வளவு இன்னைக்கு பொட்டக்காரா இருந்தா கூட நான் பேசுறியா, 5000 பேசுறியா?
இந்த ஊர்ல 7 நாள் பச்சை தண்ணியை கூட குடிக்காம இந்த மேடையில உட்காந்துக்கிட்டே பேசிக்கிட்டே
டேய், பேச்சுக்கு என்ன வேணா பேசலாம், ஆனா பேசி பேரு வாங்கினா முடியுமா?
பாப்போம்.
உன்னால?
அக்கா மக்களை உனக்கிட்ட நான் தோத்து போட்டேன்னா, உனக்கிட்ட நான் தோத்து போட்டேன்னா சத்தியமா சொல்றேன், அம்மனை குண்டியா ஓடுறேன்.
என்ன செய்யற? நீ ஓடுவா, யாரு கண்ணு அவிகிறது?
என்ன கண்ணு அவிய போகுது? அப்படி என்ன பெரிய வேதனையா இருக்கு?
அப்ப நீ தோத்துட்டீங்கன்னா என் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அம்மனை கூடிய ஓடுற பேச்சு வர மாட்டேல.
சரியா
வா, வெள்ளா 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 எடுத்தாரு
உனக்கிட்ட தோத்துட்டா நான் அம்மனை குண்டியா ஓடுறேன், எனக்கிட்ட நீ தோத்துட்டா
ஓடு. யார்கிட்ட? உன்னட.
இன்னில இருந்து கட்ட பிடிக்க மாட்டேன் சத்தியமன்.
ஏய், நீ எல்லாம் ஒரு ஆளு, ஒன்றா தோப்பனா?
நான் தெரியாம கேட்கிறேன், என்னைய பார்க்கும்போது உனக்கு காலில் ஓட்டின பீ மாதிரி இருக்கா?
நான் கற்ற கல்வி மீது எனக்கு நம்பிக்கை அதிகம், படிச்சிருக்கேன்,
எனக்கு உனக்கு என்னையா நீ கற்ற கல்வி மேல நம்பிக்கை, எனக்கு என் கொல்லக்குடி காளியாத்தா மேலே நம்பிக்கை இருக்கு.
தோல்வியே கிடையாது.
நான் தான் வெற்றி.
வா, அப்படி ஒருவேளை ஒன்றை நான் தோத்துட்டா இந்த மேடையிலிருந்து இந்த கட்டையவே நான் பிடிக்கல.
நீ வீட்டுல 5 கட்ட வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷப்படக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
5 10 வச்சிருக்கேன், கட்டை பிடிக்க அதுக்கு அர்த்தம் அது இல்ல, கட்டையும் முடிக்கல, வேஷமும் போடல.
சோத்துக்கு என்ன சோத்துக்கு
என்ன கேக்குறியா? நான் படிச்சவன், நான் எம்ஏ.
நான் பிஏ.
ஆசையா இருந்தா போய் அள்ளி தின்னுட்டு வா, உன்னை நான் வேணாங்களையே.
நீ எம்ஏ படிச்சிருக்க, நான் பிஏ படிச்சிருக்கேன், அப்புறம் அள்ளி திங்க சொல்ற பிஏ.
அப்ப நீ அதை உட்கொள்ளணும்னு நீ ஆசை கொள்ளலையா?
ஆமா ஆமா, நீ முதுகலையோ அப்படி
ஓ, இளங்கலையோ? வா பேசி பாப்போமா?
பாடி வல்லான வல்லான வல்லா இறத்தாடு வல்லான மணிவண்ணா உன் சேவடி செய்வதற்கு அப்ப பேச.
கூக்களை விடுத்து கூண்டில் நாவில் அடைத்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூசி மிகவும் செய்தால் மக்கள் வேறாகுமோ? அதனிடம் பிடுகு உண்டாகுமோ? கூக்களை கூக்களா குளங்கண்ணில் பெரிதாக இருக்க பேசு.
சிறப்பு நறுக்கு தெரிச்ச மாதிரி பாடுங்க. வாழ்த்துக்கள். பொன்னி மணி கிங்கணி சிலம்படி பணவு சின்னவன குண்டு சில சேரிகள் சொல்ல அன்னமன்ன வண்ணமன வாமன பேசு.
நான் வானர மனிதனை நான் இந்த தூக்க நான் ஒரு நேரம் சொல்ல தாண்டி வீட்டிடும் நானும் கல்விக்கு நவீன்ற நூல்களும் நீ குறைத்தவன் இருதாக இருக்க பேசு.
ஓ பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி பேசுறேன். வாழ்த்துறேன் உன்னைய. அதற்காக உலகளாக வாழ்ந்து ஓதல் கரியவன் நிலவலாக நீர்மணி வேணியன் நடைகள் சோதியை நம்பனத்தாடுவான் மன்னர் சிலம்படி வாத்தி உனக்கு பேசு.
நாய்வாரை அளவெடுத்த பெருக்கி திட்டி நட்டமை எழுத எழுத்தாணியாகுமா? தாய்வார சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தவர் வான் செஞ்சவருக்கு வீடாகுமா? தாய்வார்த்தை கேளாசக சங்கிலும் சாண்டிலும் முழுத்த கொண்டு வர மாட்டான். ஈவாறு ஈவட்டார் இவனும் ஈயமாட்டாலும் ஏழு பிறப்பு ஈழத்துவப்படுத்த பேசு.
மிக சிறப்பா பேசுன. இன்னொன்னு நான் வாழ்த்துறேன். ஆபத்து குதா வள்ளி அதை மச்சுக்கோதா அண்ணன் தாகத்தை திரா தண்ணீர் தரித்திர பெரியா பெண்டி பையனை ஏழு நானே நான் பேசு.
இட்ட முறை எந்த அளவில் சிமனம் செத்துவிட்டான முட்டமிட்ட பஞ்சமே வாரம் அவனுக்கு அஞ்சா நெஞ்சம் என்றால பேசு.
நீ அறிவாளியா?
பேசுடி பேசு.
உண்மையிலேயே உன்னுடைய அறிவுத்தன்மையை நான் பாராட்டேன்.
உனக்கு
உன்னுடைய அறிவை பாராட்டி நீ அறிவாளி ஒத்துக்கிட்டு நம்ம போட்டியடா.
நீ என்ன பாருங்க, நீ என்ன பாருங்க, வேண்டாம் போயா போயா ஓடி ஓடி.
சமாதானம் வா. ஏய் சமாதானம் பாப்போம்.
ஆமா, நீ சமாதானம் போறதுக்கு ஏரியா
ஏய் நானே சமாதானம் உடன்படிக்கை செய்து கொள்ள வருகின்றேன்.
ஏரியா. நீ வந்தவன என்ன சொன்ன?
என்ன
நீ வந்து வேஷம் போட்டா உனக்கு சந்தனம் தேய்ச்சி விட சொல்ற, உனக்கு வீணையை கட்டி விட சொல்ற, நீ வெளியே தருவ போனா உனக்கு குண்டிய கழுவி விட சொல்ற. இன்னைக்கு குண்டிய கழுவி விட சொல்லுவேன், நாளைக்கு பிய நீ திங்க சொல்ல மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
ஏ செஞ்சா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
ஆமா, அது பெரிய பஞ்சாமிர்தம் செஞ்சா என்ன தப்புன்ற?
ஏய் அத சொல்றா கழிவு அத சரி ஏன் ஓடுற?
ஒண்ணு.
நாம் இருவரும் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வோம்.
ஆமாமா, இவர் பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர், நம்ம ரெண்டு பேரும் சமாதானம் ஒப்பந்தம் போட போறோம். ஒப்பந்தம்.
உனக்கு என்ன புரியல? உனக்கு பாவம் உயிர் பிச்சை கொடுக்கிறேன், காப்பாத்திக்க.
ஐயோ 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 ஐயோ, இந்த ஊர்ல சாமி என்னைய கொல்ல போறாரு, எப்படியாவது என்னை காப்பாத்துவாயா.
வாய்ப்பு ஒரு தடவை தான் வரும்.
உயிர் உயிர் என் மயிருக்கு சாமி பேச.
திமுறா இங்க பாரு, பாவம்னு உனக்காக நான் நிப்பாட்டி காட்டுனேன்.
நான் நான் ஆமா, நான் 90 வயசு கிழமையா நிப்பாட்ட முடியாது.
என்னால முடியும், உன்னால நிப்பாட்ட முடியாது.
சொனக்கு சொனக்கு விழுக போறேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தால் வாழ்க, இமைப்பொழுது நெஞ்சில் நீங்காத தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருவன் தாழ்வாழ்க, ஆகம என்று அன்னிப்பா தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இரவில் வாழ்க. பேச
சாகரி சாகரி சொன்னவரை ஒருபடி சாமி சத்தை தின்னவரை என் கூட சாகரி சொன்னவரை என் கோமணத்தை அவுத்துக்கிட்ட அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவரை
குமரட்ட கொள்வரை கூத்தல் திருந்தவட்ட திரையும் திரைகடல் துணிந்தமோர் புக மாணவர் சொல்லினார் அமுதம் இனமன ஆசையால் பேசே.
விழுவார் பொய்யே, மேலும் வந்து அல்வார் என்பது பொய்யே, தம்பளம் தின்பார் என்பது பொய்யே, தன்னுடன் சாகிறேன் என்பது பொய்யே, நஞ்சுவில் கொடிவில நம்பி நடுத்தரவன நாயவிட கவனிக்க பேசு.
நித்தமன நல்ல நின்றபடி என்று விட்டு சிவனை செத்து விட்டாரோ பாறை வேக்கனாய் நெஞ்சமே அஞ்சாத நீ பேச.
கருவாக்கி இரண்டு புறம் மேல இருக்கும் கருவாக்க கண்கலக்கப்பட்டார்.
திருவாரூர் தேரோடு வீதிகளை செத்து கிடக்கிறாரு. இந்த நீரோடு தாரைனால பேசு.
கருப்பைக்கு முட்டை கல்லூரி டேரைக்கும் விருப்ப சமதங்களுக்கு மையன் உருப்பட்டா ஊட்டி வளர்க்காலோ வேகட கொண்டா கேள் வாட்ட வழக்கு மகிழ நான் பேச.
வெட்டுண்டு பொன்னிலே விட்டு விட்டு ஆட்டு மாறிடா, வெட்டுண்டு பொன்னிலே விட்டு விட்டு ஆட்டு மாறிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வரும் வேதனை அடைந்தாடுங்க பேசு.
வாடி நீடி வாடி விருதுடைய மனதார புரதிய கூடி கூடி இளையவர் தம்மோடு அவர்தரம் கல்வி ஓடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா பேசு.
நான் சுட்டப்பட்டு உள்ளார் மாற அந்த நாவி நான் சுட்டப்பட்டு பேசு.
தோத்துட்டியா?
பேசு. எதுக்கு எதுக்கு நான் தோக்குறேன்?
தோத்துட்டியா?
ஏன் உன் கால்ல விழுக?
கால விடு.
உன் கால்ல விழுக?
ஏய் ஏய், போட்டி 5000 மாடல கவிதானே போட்டி.
ஏன்? ஆமா ஆமா.
எதுக்கு நீ திருக்குறள் பாடுற?
எதுக்கு நீ திருக்குறள் தெரியாம இந்த ஊருக்கு வந்த உன் சூங்கால ஒடிக்க?
சூங்கால உடிப்பியா?
ஆமா.
ஏய், திருக்குறள் தெரியாம கிடையாது. பாட முடியா?
பாடு.
வா. நிலையில் தெரியாத அடங்கிய தோற்றம் மலையின மான பெருன பேசு.
அகர்மதம் எழுத்தல்ல ஆதிமகன் முதட்டே உலகின்ற பேசு.
தொட்டகத்தூர் மலர்க்கு நீ மாந்தருக்கு கச்சகத்தூர் மறியன பேசு.
எண்ணி துணிங்க கருமம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்கின்ற பேசு.
உடுக்க இழந்த கைபோலே ஆங்கு இடுக்கல் கடை நட்பண்ண பேசு.
துப்பாக்கு துப்பாக்க துப்பாக்கு துப்பாக்க தூவ மலை இருக்கா பேசு.
உழுதன்று வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதன்று பேசு.
யாதலை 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 அதலை எதில் ஓதாத்தல பேசு.
மூதேவி, அது இப்படி வராது.
சரி.
யாதனின் யாதன் நீங்கிய நோதல் அதன் எதிர் ஓதல் அதனின் அதனில தப்பா வர.
இவர் பெரிய நக்கீர என் பாட்டுல நீ குற்றம் கண்டுபிடிச்சிட்ட.
தப்பா வர்றீல, அப்புறம் என்ன?
ஆமா. தப்பா பண்ணா அதுக்கு தந்தோடி காலையில 100 ரூபாயா புடிச்சுக்கிட்டு மீதி காசு நாய்க்கர் நெறியா
பத்திரத புத்திரணி மித்திரணி சத்திரணி சத்திரணி முட்டாள் வாங்கி தேங்க.
தெரியும். பேசு பேசுடி.
நான் பேசிட்டேன், நீ பேசணும்.
எனக்கு தெரியும் நீ பேசுற.
கார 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 காவல் போற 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 புண்ணிய ராம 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 ராம.
A B C D E F G H I J K O N O.
டேய் டேய், உன்னை என்ன ABC சொல்ல சொன்னேன்?
ஆமா, கவியத்தை பாடுறேன்.
கவிய பாடு. ஓடி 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 உட்கார்ந்து சோழி நாடி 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 ஓடி போய் வாடி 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 வாடி
லூசு முண்ட கண்டார ஓடி மக்கால ஓடி எடுவட்ட முண்ட வாடி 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 ஓடி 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 ஓடி.
டேய் டேய், வாடினா அந்த வாடினா முட்டா போயிட. வாடி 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 மாண்டு போன மாதவர்கள் கோடி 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 என்னது கோடிமே.
May May June July August September October November October.
டேய், கவியை வர மாசத்தை சொல்லிக்கிட்டு இருக்க. அதற்காக பாடு தாய் காக்கை காக்கா கூகை கூகை காக்கா காக்கை கோகு கோகு காக்கு கோக்கைக்கேவா?
கை கை பேசு பேசு. ஆமா பேசு.
கோக்கைக்கேன்னு வார்த்தையே வரலையே.
அருவு ஒட்ட குத்தன் தப்பா எழுதியிருக்கேன் பாரு.
அப்ப அவர் பாடின கவியை நான் பாடவா? பாட விட்டாரே. விக்கா உக்கா உத்தா போய் அக்கான போய் உக்கான சொல்ல பாடத்தை வெப்பாட போய்.
நல்லா தெரியாது, மரியாதை கெட்டு போயிடும். உம்மா கொத்தான் பேசிக்கிட்டு இருக்க. ஒட்ட குத்தர் உன் கவியில எப்படி எழுதி வச்சு சொன்ன?
கவி அப்படி இருக்குப்பா.
என்ன கவி வாத்தாங்க உம்மா நான் இருக்கு.
சிறப்ப வேற மாறேன்.
பேசு.
தத்தித்தா தூதி தாகு தித்த தூதி
கூதி ஈதின்னு பேசினா மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க.
டேய் முட்டா பையனே, அது தூதிடா, தூதி தூதி.
நீ பேச விடுங்க. என்ன நீ வேகமா சொல்லும் போது இந்த மைக்கில் அப்படித்தான் கேக்குது.
அவன் ஆதிவரார் அடிவருக்கு ஞாபகப்படுத்த எம்மல மன்னர் போனவை யார் வேங்கடன சொத்து தகராறுல எப்ப நீ என் வேடத்தை கேவலப்படுத்தியோ உன்னை விடலாமா?
இங்க வாரு. உனக்கு எனக்கு சொத்து தரா? இங்க வாரு, இங்க வாரு. உன் சோத்துக்கு வந்தனா நான் உனக்கு எதுவும் பிரச்சனை வந்தனா?
நிர்மாண நீதிமானவள் நீ ஒரு அரங்கத்தவள் திருத்தரமானவன் மன்னர் கண்ணை.
ஐயா ஏன் கேட்க வச்சுடா?
பெற்றதனால் உங்களை இருக்கின்றது என்பதற்காகவே பாரதித்தாரை சிறப்பாக அமைதற்கு குணம் அமைகின்றது.
சத்தியமா சொல்றேன், உன்னோட நான் செத்தாலும் பரவாயில்லை.
உலகிய முருகனை மாறிய கணக்கம் மற்றும் யாவருக்கும் மூலவாய் என்று வார்த்தை 201 குமரட்ட கொள்வதை கூட்டம் திருநாட்டு தெரிய தெரியுது.
நீ பேச இல்லையா? இங்க வாங்க, என்னைய போட்டு நீ தெருவுல செல்வம் வச்சுக்கிட்டு இருக்க. இங்க வாரு ராஜாவுக்கு, நீ ரொம்ப செலவு பண்ற.
குமரூர் மாணவர் திருநாள் ஆமதம் இரவு வாசிக்கார் பார ஓடு ஆறு பாறை எடுத்து தோழர் பார ஒளி விட்டு வீர கழுத்தை விட்டு.
ஆத்தா யாத்தா, இது கிணறு வச்சுவாயா? நீ விடுவியா இல்லையா? இங்க செத்து செத்து பெரும் பாத்துக்க, உன் பேர் எழுதி வச்சு செத்து பெரும் பாத்துக்க, செத்து விட்டுக்கிட்டு இருக்க.
என்னடா கோலம் இது? டேய், என்னடா கோலம் இது?
என்ன கோலம் மயில புடுங்குற கோலம்ன்ற ஏதாவது பிரச்சனை வந்தனா
ஓ, அன்று ராவணன் ஆடையை அவிழ்த்து போர் செய்தானே, அது மாதிரி போர் பண்ண போறியா?
சட்டா பக்கெட் வருமாயா?
சிறப்பு.
இங்க ஒரு சட்டா பக்கெட் வந்தா வாங்கி தொலைச்சிட்டு போட்டு கொடுத்து இருக்கான்.
எது இதுக்கு பேர் சடாமோடமா?
ஆமா, சட்டா பக்கெட் இல்லாம அப்புறம் தான் உன் அடுப்பா கூட பிரியா.
அப்ப நம்ம 10 பாட்டு பேசுவோம்.
இங்க வாரு, இங்க வாரு, ஐயா
திரும்ப நாட்டுப்படி, ஒரு நாட்டுப்படி, திரும்ப நாட்டுப்படி, பெருமா நாட்டுப்படி, மதுரை பாட்டு உள்ளே
பேச முடியா? பேச முடியா?
மிரட்டியா?
என்ன பண்ற?
மிரட்டியான்ற என்ன மிரட்டியா?
என்ன பண்ற? என்ன பண்ற?
என்ன செய்வ?
என்ன என்ன செய்ய? என்ன செய்ய?
நான் தான் நாரதர் என்ற திமிரு கொண்டு ஆடுற
நான் நாரதர் வேஷம் போடுறேன்னு சொன்னா
வந்தியே போட்டு வந்தியே,
நான் நிறைய ஊர்ல போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்றேன்.
அப்புறம் ஏன்டா போட்டு வந்த?
அந்த பிரபாகரனா பிரபுவாயா அவனா அந்த ஆளு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போன் பண்ணி போடுங்க போடுங்க போடுங்கன்னா நீ என்னைய போடுற?
பிரபு மாமா,
எனக்கு என்ன மயிரா தெரியும்? என்னை போட்டு ஊமக்கு தகுத்துற?
அப்படி நீங்க நினைக்காதீங்க. எப்ப நான் ஆளோட சோ போட சொல்ல இவன் ஒரு ஆளுன்னு இவனுக்கு நம்ம சோ போடணுமா அப்படின்னு நீ திமிரா இருந்தியோ, அந்த திமிருக்கே நான் வந்து பேசுவேன். வா, அப்ப நம்ம 8 தொகை பேசுவோம். லட்சணை, கோர்வை, ஐங்குறு, 10 10, பரிவாரல், கரித்தொகை, அகநாறு, 8 தொகை.
நான்
பேசுவா? 8 தொகை பேசுவா?
நீ என்னையா வெறி விட்டாங்க?
வா வா, 8 தொகை, 8 தொகை பேசுவா? பேசுவா?
நீ என்ன என்ன மாதிரி மல்லு கட்டுற பொம்பளை மல்லு கட்டு வருவாரு ஜலமுடிய பிடிச்சுக்கிட்டா ஓட்ட.
சபடால நிண்டிய
நான் சத்தம் போட மாட்டேன்னு சொன்னா இருக்கியா?
போடல. ஊரே இல்ல, ஊரே சாட்சி. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, 4 தடவை கேட்டேன். ஆனா நீ அப்ப என்ன நினைச்ச? இவன் சொல்லி நம்ம சோ போடுறதா அப்படின்னு நீ திமிர உட்கார்ந்து உள்ள
நீ என்கிட்ட கேட்டியா? ஏன்டா சத்தம் போட கேட்டியா?
கேட்டிருந்தா காரணம் இப்ப ஒண்ணு கெட்டு போகல, தகுந்த காரணம் சொல்லு, உன்னை நான் விட்டுறேன்.
சொல்லிருப்பில்ல. ஆமா, ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு
ஒண்ணுக்கு இருக்க போறேன், ஒரு நிமிஷத்தை இருந்து ஒண்ணு போட வேண்டியதானா?
ஒண்ணுக்கு ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல இருக்கலாம்னு எனக்கு மட்டும்
அப்புறம் ஏன் நீ அரை மணி நேரமா போடல?
எல்லாருக்கும் தெரியும். எனக்கு நீர் கடுப்பு தெரியுமா? 3 சொட்டு வருது, அதுக்கு மேல கடுக்குது, வர்றது மாதிரி இருக்கு. அப்புறம் மூத்திரமே வரல. எவ்வளவு நேரம் நான் அந்த கொலக்காக்கிலே நின்று தெரியுமா?
அப்ப நீங்க ஆணவமாக திமிராக மண்டக்கணமாக நீங்க இருக்கலையா உள்ள?
அங்க இருந்து சத்தம் போட்டா உனக்கு கேக்குமா?
ஆனா வந்தானே 10 கவி நச்சுன்னு பாடுனீங்க.
ஆமா, நீ டெம்பர் கொடுத்து பாடுன, நானும் பாடுனேன். அந்த அந்த ஒரு மயிறு மட்டும்தான் தெரியும், வேற ஒரு மயிறு தெரியாது.
கிரிப்பா நிண்டியப்பா. இதை முன்பாகவே கூறியதால் நான் கதையை முறையாக நடத்தி இருப்பேனே.
இதை முதல்ல கேட்டிருந்தா நானும் கதையை சுமூகமா வந்திருப்பேன்.
இப்போ கெட்டு போல. என்னை பத்தி கேளுங்க, ஒரு வார்த்தையில நான் பதில் சொல்றேன்.
யார் நீங்க?
அவசியம் பேசுவா அனகாபுரியா விஷ்ணு சத்திரபுரியா சூர்யா.
அவிச்சாங்களா பொரிச்சாங்களா வறுத்தாங்களா அதை கேட்கல. யார் அம்மா பேர் என்னன்னா அதை சொல்லுங்க.
இல்ல யாருன்னு கேட்டீங்களே, இத்தனை சிறப்புகள் எனக்கு இருக்கிறது.
எங்க சிறப்பு கொண்டு போய் பருப்பு உருண்டை தான் செய்ய முடியும்.
நாரத மகரிஷி நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு கேட்கறது? நல்லா இருக்கா?
ஆமா புரியுமே.
எல்லாருக்கும் புரியுதா? எப்படி கிருன்னு உட்காந்துருக்காங்களா?
ஆமா ஆமா, ஏன்னா நான் சொல்றது புரிந்ததா?
அப்பா
பிரம்மா.
அம்மா நல்லா இருக்காங்களா?
எங்க அம்மா தெரியுமா உங்களுக்கு?
என்ன பண்றாங்க?
சொல்றேன் கேட்டுங்க. வெள்ளை கிளி உடுத்தி, வெள்ளை பனி பூண்டு, வெள்ளை அரியாசனத்தை வீட்டிருப்பா.
ஐயா ஐயா அம்மா வேற கேட்டா நீ வாட்டுக்கு என்னமோ வெள்ளை பூண்டை உரிச்சு இஞ்சியை வச்சு சுக்கு காப்பி.
வெள்ளை பூண்டை உரிக்கிறா, வெள்ளை பனி பூண்டுனா வெள்ளை சேலை கட்டி அமர்ந்திருக்கிறான்னு அர்த்தம்.
அது வெள்ளை சேலை கட்டுது பச்சை சேலை கட்டுது, இதை கேட்டாங்க அவன்கிட்ட என்ன சிறப்பு?
சிறப்பை கூற வேண்டும் அல்லவா? தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, மூ ஆசையை வருத்தம்,
கல்யாணம் ஆயிடுச்சா? மூணும் இல்லையா?
மென்னாசை பெண்ணாசை பொன்னாசை, எந்த ஆசையும் கிடையாது.
பீடி சீட்டு பழக்கம், எத்தனை பேரை வாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
அதெல்லாம் கிடையாது. போட மாட்டேன், அடிக்க மாட்டேன், அந்த எண்ணமே கிடையாது, எந்த ஆசையும் கிடையாது.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மையத்துக்கு உயிரோட வாழ?
ஏண்டா பாராட்ட போற எவ்வளவு கம்பீரமா நிக்கிற, என்ன மயிர் உயிரோட இருக்கணுமா?
நம்ம எல்லாம் ரெண்டு பேரும் இந்த படத்தாவில் இதுல அட்டையில படுத்திருக்காங்க, நல்லா சாப்பிட்றாங்க.
சரி, அதுக்கு என்ன செய்ய சொல்ற? சரி, சாப்பிடணும், என்ன தப்பு?
பீடி சீரட்டு எல்லாமே நல்லா சாப்பிட்றாங்க. எப்படி பாருங்க, 3 மணி ஆச்சு, எப்படி குறுக்கு கெடுக்காம நங்குன்னு உட்காந்துருக்காங்க.
சரி, இப்ப அதுக்கு என்ன செய்ய சொல்ற?
இன்னும் சில ஆள் இருக்கேன், பீடி சிருட்டு தண்ணி ஆட்டுக்கறி கூட சமைத்திருக்கான்.
எந்த தீய பழக்கமும் இல்லாமல் இருக்க வேண்டும்.
ஆனா 30 வயசுல அட்டாக் வந்து நெஞ்சு அடைச்சு செத்து போயிடுறேன்.
அதுக்கு
மூதேவி இருக்கிற வரையும் தின்னுபிட்டு தொலை வைங்க.
இருந்த ஆழம் மறைந்த ஆழம் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யாரும் அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா தெற்கு சந்தனூர்ல உங்களுக்கு செலவு வச்சா கூட என்ன தப்பு?
ஏற்கனவே தமிழ்நாட்டுல வச்ச சிலைக்கு இங்க இடம் இல்லாம எதடா இடிப்போம்னு குழப்பத்துல இருக்காங்க.
வேணாம் செலவு உங்களுக்கு.
வாங்க.
சரி விடுங்க. கலவரம் செய்ய வந்திருக்கிறேன்.
அப்படியா?
தங்களுடைய நாமதயம் என்னவோ?
வீரத்தை நிக்கிறேன்.
என்ன செய்கிறீங்க? என்ன பண்ணி நிக்கிறீங்க?
இல்ல காவல் பாக்குறேன்.
என்ன காவல்?
திணை காவல்.
உங்க பேச்சு சிறப்பா இருந்தாலும் இடையில உங்க திமிரை நீங்க காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா. அப்படியா?
என்னை இப்படி கேட்டீங்களா, நீ அதை பண்றியா, நீ இதை பண்றியான்னு உன்ட்ட ஒரே கேள்வி, என்ன செய்யறேன்னு சொன்ன?
ஆமா. கேளுங்க. காவல் பாக்கு, திணை காவல், கருந்திணை செந்திணை.
என்ன காவல்? என்ன துணை? திணைன்னு சொன்னா உனக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
எனக்கு வந்து உயர்திணை அக்ரிணை.
கை விடு. இதுதான் படிச்ச ஆளுக்கு இவ்வளவு விவரம் இருக்கலையா?
ஆமா ஆமா.
முன்னாடி பேச வேண்டியதானையா?
படிச்சாருக்கு யாரு மாதிரி மரியாதை கொடுக்குறா?
சிறப்பு உயர்திணை.
அக்ரிணை.
ஏன்னா தமிழ் அகராதிகளை உயர்திணைக்கும் அக்கிரணைக்கும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
இளங்கலை தானே?
இளங்கலை என்ன படிச்சீங்க?
ஆமா. Tamil BA JJ college.
ஓ, தமிழ் பிஏ படிச்சிருக்கீங்களா?
ஆமா
வாழ்த்துங்களா உங்களை. இப்ப திணைனா இதுவும் திணைதான், அதுவும் திணைதான், ஏதாச்சும் ஒரு வித்தியாசம் இருக்கணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
என்ன வித்தியாசம்?
சுழி வித்தியாசம்
என்னையா என்னை ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கியா? சுழி வித்தியாசம்.
அப்படித்தானே? ஆமா.
2 சொல்லி போட்டா, 3 சொல்லி போட்டா சிறப்பு.
அது ஒரு பொருளை குடிக்கும், அது ஒரு பொருளை குடிக்கும்.
இப்ப நான் கேட்கிறேன், திணை ஓ திணை தானே?
ம், அப்படிதான்.
நீ தானே சொல்லணுமா?
ஆமா.
சொல்லு. அப்ப உனக்கு எத்தனை சொல்லி? 2 சொல்லியா இல்லை 3 சொல்லியா? வா சொல்லு, வா வா. என்னடா வா, என்ன வா? புரியலையா? திணை இருக்கா?
ஆமா.
என்ன திணை?
எந்த உயிர் கருந்தன சந்தன இரு, அது வேற உயர்ந்தன அகிருன.
என்ன தானே இது காவல் பார்க்கிறது. அது இதுவும் தானே, அதுவும் தானே.
ஆமா ஆமா, சுழி வித்தியாசம்.
வித்தியாசம் 2 சொல்லி போட்டா 3 சொல்லி போட்டா தானே.
அது ஒரு பொருள், அது ஒரு பொருள்.
யாரு தானே?
ஏன் தானே நான் தெரியும்.
அதுக்கு யார் சொல்றது? அப்ப நீ சொல்லு, எத்தனை சொல்லி? உனக்கு 2 சொல்லியா இல்லை 3 சொல்லியா?
சத்தியமா ரெண்டு சுழி இல்ல, மூணு சுழி இல்ல, ஒரு சுழி தான்.
டேய் பொய் சொல்லாத, அடிச்சு வாயை கடிச்சு விடுவேன். ஒண்ணு 2 சொல்லியா இருக்கணும், இல்ல 3 சொல்லியா இருக்கணும். ஒரு சொல்லி இருக்கவே இருக்காது. சொல்லு. ஏய் 2 சொல்லியா 3 சொல்லியா?
உன் தலைமையில சத்தியம் பண்ணி சரி, ரெண்டு சுழி இல்ல, மூணு சுழி இல்ல, ஒரு சுழி தான்.
ஒரு சுழி எங்கடா இருக்கு?
ஒரு சுழி தருவாரு.
முட்டா பயலே, மண்டையில சுழி கேட்கல. திணைக்கு எத்தனை சுழி?
அது ரெண்டு சுழி, ரெண்டு சுழி.
2. நீ தமிழ் பிஏ படிச்சியாப்பா?
அப்புறம் என்ன வேற என்ன?
2 சுழி கிழிஞ்சு போச்சு.
ரெண்டு சுழி, ரெண்டு சுழி.
சரி விடுங்க. யாருக்கு அடுத்த லெவல்ல நீங்க அள்ளி கொட்டீங்களா?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காரு. ஆமா, நகராட்சியில பத்தி வேலைக்கு கொடுத்துருக்கேன், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கேன்.
அவங்க உள்ள இருக்காங்க.
நான் வெளியே இருக்கேன்.
எப்படி போகுது?
திரி திரியா போகுது.
டேய் தாரை வச்சு அடைச்சுக்க, திரி தெரியா போதும்.
இல்ல வெயில்ல இலக்க கொடுத்துருது,
பாக்குற வேலை எப்படியா போயிட்டு இருக்கு?
வேலை சூச்சமா போகுது.
ஒரு பெண்ணை இருப்பதா சொன்னீங்க, அந்த பெண்ணை அழைத்து பாருங்கள்.
ஆமா.
ஆசி.